முன்னோர் வழி சேனல் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தற்சார்பு நம் கலாச்சாரம், ஆரோக்கியம் நமக்கு பொக்கிஷம். நாம் இன்று எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால் விவசாயம், விவசாய கட்டமைப்புகள் பற்றி பார்க்க போகிறோம். விவசாயிகள் உழைப்பு, அதாவது உற்பத்தியாளரின் உழைப்பு, அந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியம் அவர்களுக்கு போய் சேர்கின்றதா, இல்லை அந்த உழைப்பினால் அதை வாங்கி விற்று பயனடைவதற்கு போய் சேர்கிறதா, எப்படி என்று நாம் உங்களோடு சேர்ந்து ஆலோசிக்க விரும்புகிறேன். அதாவது விவசாயம் செய்கிறவர்கள் காய்கறி வகைகள் எத்தனையோ காய்கறிகள் இருக்கின்றது. கத்தரிக்காய், தக்காளி, எத்தனையோ வெண்டைக்காய், இது எல்லாமே விவசாயம்தான் நடக்கின்றது. விவசாயம் அதிகமாக நடக்க போய் தான் நாம் தினமும் காய்கறி வாங்க முடிகின்றது. நம் வீட்டில் சமையல் செய்கிறோம், சாப்பிடுகிறோம். என்றாவது காய்கறி நமக்கு தட்டுப்பாடு வந்தது உண்டா? கிடையாது. அப்போ ஏதோ ஒரு மூலையில் விவசாயிகள் உழைத்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த உழைப்பிற்கு அவர்களுக்கு பலன் கிடை கிடைக்கிறது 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 என்பது என்பது அவர்களுக்கு வெகுமதியாக இருக்கின்றதா, இல்லை அவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறார்களா என்று புரியாமலேயே இருக்கின்றது. இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டால் எத்தனையோ ஊர்கள் இருக்கின்றது. ஊர்கள் மக்கள் வாழும் பகுதிகளை விட விவசாய பூமி, விவசாய நிலம்தான் அதிகமாக உள்ளது. அவ்வளவு அதிகமாக இருந்தது. வாழை, கீரை, எத்தனையோ வகையான கிழங்கு வகைகள், இவைகளை எல்லாம் விவசாயம் செய்து கொண்டிருந்தார்கள் எனக்கு தெரிந்து. ஆனால் இப்பொழுது விவசாயம் தமிழக தென் மாவட்டத்தை பொறுத்தளவில் நானும் அங்கும் இங்குமாக பார்க்கும்போது ஒரு சில இடங்களில் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் விவசாயம் செய்யப்படுகின்றது. விவசாயம் செய்யாமல் தரிசாக கிடக்கும் பூமிகள் தான் அதிகமாக உள்ளது. ஏன் விவசாயம் செய்ய முடியாமல் இருக்கிறார்கள் என்று அவர்களிடம் நாம் விசாரித்தால் அவர்கள் சிலர் சொல்கிறார்கள், அந்த நம்ம உழைச்சி வேலை பார்த்து கடைசியில் வரவும் செலவும் சரியாக போகிறது, அதனால் உழைப்பு வீணாகி விடுகிறது, வேறு வேலைக்கு ஏதாவது நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்லாம் பதில் சொல்கிறாங்க. ஒரு சில பேர் விவசாயத்தை எது வந்தாலும் சரின்னு சொல்லி விவசாயத்திலேயே இருந்து சமாளித்து குடும்பம் நடத்தி கொண்டு இருக்காங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, விவசாயிகள் உழைச்சி அதை எடுத்து அதற்கு தண்ணீர் தண்ணீர் பாய்த்து அந்த உற்பத்தி செய்து அதை விற்பனைக்கு கொண்டு வரும்போது சரியான விலை நிர்ணயம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்று பரவலாக சொல்லப்படுகின்றது. சரியான விலை நிர்ணயம் என்றால் என்ன? இப்போ அவங்க உழைப்புக்கு உழைப்பு, அதற்கு தகுந்த ஊதியம், அந்த பொருளை சேகரிக்கணும். அழி அழுகி போகிற பொருட்கள் எத்தனையோ காய்கறி வகையில் இருக்குது, அதையெல்லாம் என்ன செய்யணும்? அப்போ அதுக்கு தகுந்த ஊதியம் அவர்களுக்கு கிடைக்கணும், அவங்க உடனே விற்றாகணும். அப்பங்கும்போது அதற்கு நடுவே ஒரு வியாபாரம் நடக்கின்றது. அது எப்படி நடக்குன்னா, இப்போ வந்து சரியான விலை நிர்ணயம், அவர்கள் உழைப்பை எல்லாம் கணக்கிட்டு அதற்கு தகுந்த கூலி, அதற்கு தகுந்த வருமானம் லாபம் அனைத்தும் அவர்களுக்கு கிடைத்துவிட்டால் அவர்கள் சந்தோஷத்தோடு அடுத்து விவசாயம் செய்ய அவர் முற்படுவார்கள். ஆனால் அவர்களுக்கு லாபம் கம்மியாக கிடைக்கும்படி ஆகிவிடுகிறது. ஏன்னா ஒரு வியாபாரி போகிறார், விவசாயிக்கு அடுத்து ஒரு வணிகர் அவர் போய் அவர் போய் அவர் பார்க்குறாரு. நான் விவசாயி வந்து இருபது ரூபா சொன்னால் நான் பத்து ரூபா தான் தருவேன், நான் வந்து பணத்தை ரெடியாக வச்சுருக்கேன், நீ தா நீ கொடுக்க முடியுமா எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது வம்பா போயிடக்கூடாது, அழுகிடக்கூடாது, வேஸ்ட் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன செய்ய வழி இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு கிடைக்கிற பணத்தை வாங்கிடுறாங்க. கடைசியில் அந்த விவசாயிக்கு கொஞ்சம் நஷ்டத்தில் போயிடுது. திரும்ப விவசாயம் பண்ணும்போது அவர்களால் முடியல, முதலீடு போட முடியல, கஷ்டப்படுறாங்க. அந்த நடுவில் வாங்கக்கூடியவர் அவர் அவர் வந்து கமிஷன் வியாபாரி. அவர் வந்து சரியான விலையை வைத்து இன்னொருவரிடம் விற்கிறார், அங்கிருந்து வாங்கி இன்னொருவர் விற்கிறார். அப்போ பத்து ரூபாய்க்கு வாங்கின காய்கறி விற்கும் போது ஐம்பது ரூபாய்க்கு விற்க வேண்டிய சூழ்நிலை வந்து விடுகிறது. இப்படித்தான் விவசாயம் செய்யாமல் தரிசாக கிடக்கிறது பூமிகள் எல்லாம். சரியான சன்மானம், சரியான உழைப்புக்கு தகுந்த வெகுமதி அந்த விவசாயிகளுக்கு கிடைத்தால் அவர்கள் ஏன் மற்ற வேலைக்கு செல்ல போகிறார்கள்? அதிலே உழைப்பார்கள். விவசாயம் தெரியாதவர்கள் தமிழ்நாட்டில் யாருமே கிடையாது. பெரிய பெரிய விவசாயத்தில் நிபுணர்கள் எல்லாம் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் அவங்கள ஊக்குவிக்கிறதுக்கு, அவங்களுக்கு லாபத்தை கொடுக்கும்படி கட்டமைக்கிறதுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கவில்லை. இதையெல்லாம் கட்டமைக்க வேண்டிய இடத்தில் இருப்பவரும் அரசாங்கம் தான் செய்ய முடியும். அரசாங்கம் இந்த கட்டமைப்புகளை எல்லாம் செய்து அந்த விவசாயிகளை ஊக்குவித்து தரிசாக கிடக்கும் நிலத்தை எல்லாம் பயிரிட்டு நல்ல முறையில் விவசாயம் செய்தால் நாமும் செழிக்கலாம், இந்த நாடும் செழிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.